வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 மே மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் லட்சத்தீவு அருகே ஒரு கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி இலங்கை தரை மீதும் கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை மே மாதம் 16ஆம் தேதி மன்னார் வளைகுடாவில் நிலை கொண்டு மே 17ஆம் தேதி முதல் வங்கக்கடலிலும் தமிழக நிலப்பரப்பிலும் நிலை கொண்டு படிப்படியாக தமிழக நிலப்பரப்பில் நிலை கொண்டு மே 20ஆம் தேதி, மன்னிக்கணும், மே 21ஆம் தேதி சென்னை ஒட்டி வங்கக்கடலில் இறங்கி வடகிழக்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்தமானில் உருவாகும் காற்றுச் சுழற்சியோடு இணைப்புச் சுழற்சியாக வடகிழக்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் நாளை முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் 15ஆம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அதிகாலை நேரங்களில் மதுரைக்கு மேற்கு பகுதி, தேனி, மேலும் ஈரோடு இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். இன்று மாலை நேரங்களில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்று போல் இன்று மழை தென் மாவட்டங்களுக்கு தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று மாலை நேரங்களில் ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் நள்ளிரவு நேரங்களிலும் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி, விருதுநகர், மதுரை இந்த மாவட்டங்களில் மாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் கிடைத்தாலும் நள்ளிரவு நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு தென்காசி, விருதுநகர், மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் நள்ளிரவு நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, பட்டுக்கோட்டை இந்த இடங்களுக்கும் மாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் நள்ளிரவு நேரங்களில் ஆங்காங்கே அங்கங்கே சற்று பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆங்காங்கே அங்கங்கே சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் எந்த இடங்களுக்கும் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்திலும் இன்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி கோயம்புத்தூர் மாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் இரவு நேரங்களில் பொள்ளாச்சி, தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு நள்ளிரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்தை பொறுத்தவரை மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மேற்கு பகுதி, மேலும் சீர்காழி மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மாலை நேரங்களில் ஒரு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை நள்ளிரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், திருப்பூர் இந்த இடங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலைக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் இன்று ஆங்காங்கே அங்கங்கே மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காஞ்சிபுரம், வேலூர், தாம்பரம், ராணிப்பேட்டை, சென்னை, இந்த திருவள்ளூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் காஞ்சிபுரத்துக்கு தெற்கு, காஞ்சிபுரத்துக்கு மேற்கு தான் மழை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காரைக்காலுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு சற்று குறைவான மழை கிடைத்தாலும் நள்ளிரவு நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் நள்ளிரவு நேரங்களிலும் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுபோல கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கும் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு நேரங்களிலும் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் குறைவான பரப்பில் மழை கிடைக்கும் இடம் சென்னை, தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே மிக குறைவான மழைப்பொழிவு, ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை. நாளை மே மாதம் 16ஆம் தேதி கன்னியாகுமரி முதல் சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை, ஓரிரு இடங்களில் சற்று கனமழையும் இருக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில், மதியம், மாலை, இரவு நேரங்களில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் நாளை 16ஆம் தேதி ஒதுக்க வாய்ப்பில்லை. நாளை 16ஐ விட மே 17ஆம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 17ஆம் தேதியும் மே 18ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. மே 19, 20 தேதியில் தமிழகத்தில் கூடுதலான மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு மே 19, 20 தேதிகளில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு மத்திய மாவட்டங்களில் நிலை கொண்டு தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 21ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 22ஆம் தேதியிலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே வெப்பசலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு மட்டுமே 22ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
மே மாதம் 23ஆம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை மேலும் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் தொடர்ந்து மழை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஒரு மழைக்காலமாக இருக்க வாய்ப்புள்ளது. மே 22ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அந்தமானுக்கு அருகே ஒரு காற்று சுழற்சி மே 21ஆம் தேதி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு ஒரு புயலாக வலுப்பெற்று யங்கோன் என்ற இடத்தில் கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 23ஆம் தேதி ஒரு புயலாக யங்கோன் என்ற இடத்தில் கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் வெப்பச்சலன மழை படிப்படியாக மே 22ஆம் தேதிக்கு பிறகு குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகம் அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 15ஆம் தேதி பெரும்பாலான மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 15 விட 16 கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 17, 18, 19, 20 தேதிகளில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு பெரும்பாலான மாகாணங்களுக்கு தொடர் மழை போல இருக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. மே 17, 18, 19, 20 தேதிகளில் 22ஆம் தேதிக்கு பிறகு மழையின் தீவிரம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. முதலில் குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்கும். அதன் பிறகு மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் அதிகரிக்கும். அதன் பிறகு வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. 17ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் காற்றின் வேகம் 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலிலும் காற்றின் வேகம், முக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க மே 17ஆம் தேதி முதல் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.